Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. வரக்கூடிய ஜனவரியுடைய 29ஆம் தேதி மிகவும் முக்கியமான பயங்கரமான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 10வது மாதமான தை மாதத்துடைய மிகவும் முக்கியமான 16ஆம் நாள். அதே போல் கிழமை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப இந்த புதன்கிழமை ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு நாளாக வந்திருக்கு. 2025 வந்திருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான ஸ்பெஷல் நாள்னா இந்த நாளை வந்து சொல்லலாம். இந்த நாள் அப்படி என்ன ஸ்பெஷல் நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. தை அமாவாசை அப்படின்னாவே நம்ம எல்லாருக்குமே தெரியும், மிக சிறந்த அமாவாசைன்னு. தெரியாதவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்குங்க, தை அமாவாசை மற்ற அமாவாசை விட சிறந்த அமாவாசை. இந்த தை அமாவாசையை முன்னிட்டு இந்த வீடியோவில் ஒரு பரிகாரம் ஒன்று சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். அதுதான் இதனுடைய பலன் நமக்கு பல மடங்கு கிடைக்கும். இந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப இந்த தை மாதம் ரொம்ப சிறந்த மாதமாக தமிழ் மாதத்தில் சொல்லப்படுது. 10வதாக வரக்கூடிய இந்த மாதத்தில் ரொம்ப சிறப்பான சூரியன் வந்து மகர ராசியில் தன்னுடைய பயணத்தை மாற்றி செய்வார். இது வந்து ரொம்ப புண்ணியமான ஒரு விஷயமாக சொல்லப்படும். இந்த தையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1ஆம் தேதியிலிருந்து தை முடிகிற வரைக்குமே நிறைய சிறப்பு தினங்கள் வரும். அதில் தையில் ஒன் ஆஃப் the ஒரு சிறப்புனா அமாவாசை வந்து சொல்லப்படுது. மற்ற அமாவாசை விட இந்த தை அமாவாசையில் ஏன் முன்னோரை வழிபாடு செய்யணும்னா, இந்த அமாவாசையில் தான் முன்னோர்கள் அவங்களுடைய லோகத்துக்கு திரும்ப போவாங்க. அப்படி போகிறவங்கள நல்ல முறையில் வழி அமைச்சு அவங்கள நாம் வழிபாடு செய்யணுங்கிறது தான் இந்த தை அமாவாசையுடைய நோக்கமாக இருக்கணும்னு சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அதனால தான் இந்த தை அமாவாசையில் முன்னோர்கள் வழிபாடு செய்யுங்க என்பதை உங்களுக்கு அழுத்தமாக இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த தை அமாவாசையில் நாம் முன்னோர் வழிபாடு செய்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஆன்மீக ரீதியாகவும் பரிகாரங்கள் செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. ஆக்சுவலி இந்த மாதிரி அமாவாசை போன்ற முக்கியமான நாளில் தான் பிரபஞ்சத்தில் அதிகமான சக்திகள் இருக்கும். இந்த சக்திகள் இருக்கக்கூடிய நாளில் தான் நாம் சில பரிகாரங்கள் வந்து செய்து நம்மளோட பிரச்சனைகளை தீர்த்துக்கணும். ஒரு பக்கம் முன்னோர் வழிபாடு, இன்னொரு பக்கம் பரிகாரம்ட்டு இந்த நாளை பிஸியாக நாம் வைத்து கொள்ளணும்.
இந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா தீய சக்தியை விரட்டி அடிக்க முடியும். தீய சக்தியை விரட்டி அடிக்க அமாவாசையில் செய்ய வேண்டிய ஒரு உண்மையான ஒரு உன்னதமான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதை செய்தால் தீய சக்தியை விரட்டி அடிக்க முடியும். நல்ல சக்தி நிறைந்து இருக்கக்கூடிய இந்த தை அமாவாசையில் தீய சக்தியை விரட்டி அடிக்கிறதுக்கு பரிகாரம் என்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரிகாரத்தை மறக்காமல் பண்ணிடுங்க. இதை பண்ணும்போது நம்பிக்கையோடு பண்ணணும். நம்பிக்கை இல்லாமல் பண்ணிங்கன்னா பரிகாரம் வந்து பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு பண்ணுங்க. நம்பிக்கையோடு பண்ணும்போது எவ்வளோ பெரிய விஷயமாக இருந்தாலும் நம்மளால் சாதிக்க முடியும். அதனால் தீய சக்தியை விரட்டி அடிக்க அமாவாசை பரிகாரத்தை மறக்காமல் வந்து செய்திடுங்க. ஆக்சுவலி ஒரு மனிதனை பயமுறுத்தி ஒன்றுமில்லாமல் செய்யக்கூடிய சக்திகளில் இருக்கிறது மெயினாக கண் திருஷ்டி என்ற தீய சக்திகள் வந்து சொல்லலாம். இந்த தீய சக்திகளுக்கு எப்போதுமே நிகர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தீய சக்திகள் மட்டும்தான் இருக்கும். ஒரு மனிதனுக்கு வியாதி வந்து அவன் நிலை குழந்து போவதற்கு கூட சில காலங்கள் எடுத்துக்கொள்ளும். இது போல தீய சக்திகளும் கண் திருஷ்டிகளும் நம்மளை ஆட்கொண்டு விட்டால் அவற்றிலிருந்து நாம் வெளிவருவதற்குள் ஒன்று இல்லாமல் ஆகிவிடுவோம். அத்தகைய தீய சக்திகளை கண் திருஷ்டிகளை விரட்டி அடிக்க நம்ம முன்னோர்கள் சில முறைகளை பின்பற்றி வந்திருக்கிறாங்க. இதனால தான் காலத்திலிருந்து திருஷ்டி சுற்றி கழிப்பது, வீட்டை சுற்றி எப்போதும் நேர்மறை எண்ணங்கள் இருக்கும்படியான காரியங்கள் செய்வது என நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பார்த்து பார்த்து நாம் செய்யணும் என்று சொல்லப்படுது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இதையெல்லாம் செய்ய பெரும்பாலானோருக்கு நேரம் இருப்பதில்லை. இதனால் பலரும் பலவிதமான சிக்கல்களில் சிக்கிக்கொண்டு இப்போ நாம் தவித்துட்ருக்கிறோம். என்ன செய்வது என்று தெரியாமல் திணறி கொண்டு இருக்கிறோம். அப்படியாக இருக்கிறவங்க எல்லாமே இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்தால் போதும், உடனே அதற்கான பலனை வந்து பெறலாம். இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னவென்று இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை வெளியேறுவதற்கான பரிகாரம் இது. இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க, அப்போ தான் பலன் கிடைக்கும். தீய சக்திகள் வெளியேற நாம் செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு எத்தனையோ பலனோ அதே போல் அதை செய்யக்கூடிய நாட்களுக்கு பலன் அதிகம் வந்து உண்டு. சில பரிகாரங்கள் நாம் அதற்குரிய நாளில் செய்யும்போது நிச்சயம் அதனுடைய பலன் இரட்டிப்பாக உடனே கிடைக்கும். அப்படியான நாள் தான் தை அமாவாசை. அதிலும் இந்த தை அமாவாசை முக்கியமான நாளாக கருதப்படுது. இந்த நாளில் இந்த அமாவாசை செய்வது அமோகமான பலனை நமக்கு தரும். ஆகையால் இந்த அமாவாசை இரவு இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்து விடுங்க. பரிகாரம் செய்வதற்கு ஃபஸ்ட்டு ஒரு டம்ளாரை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இந்த டம்ளார் எடுத்தது வந்து கண்ணாடி டம்ளாராக இருந்ததுன்னா மிக மிக நல்லது. ஒருவேளை கண்ணாடி டம்ளார் உங்ககிட்ட இல்லாவிட்டால் உங்களிடம் இருக்கக்கூடிய சாதாரண டம்ளாரையே பரிகாரத்துக்கு பயன்படுத்தி கொள்ளுங்க.
எடுத்துக்கிட்ட டம்ளாரை வைத்து தான் நம்ம பரிகாரம் மெயினாக செய்வோம். அதனால் முடிஞ்ச அளவு கண்ணாடி டம்ளாரை எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை தை அமாவாசை அன்று இரவு அனைவரும் உணவு முடித்து உறங்கிய பிறகு தான் செய்ய வேண்டும். நீங்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த டம்ளாரில் சுத்தமான தண்ணீரை வந்து ஊற்றி கொள்ளுங்க. அதில் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சளை வந்து கலந்து விடுங்க. இந்த மஞ்சளை தண்ணீரோடு நன்றாக வந்து கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கு பின்னாடி இதை உங்கள் வீட்டு வரவேற்புடைய இடையில வடகிழக்கு மூலையில் வைத்துருங்க. அதாவது வீட்டுடைய ஹால் இருக்குல்ல, அந்த ஹாலில் வடகிழக்கு மூலை இருக்குல்ல, அந்த மூலையில் இந்த தண்ணீரை வைத்து விடுங்க. இதை வைத்துட்டு நீங்களும் வந்து உறங்க சென்று விடுங்க. மறுநாள் வியாழக்கிழமை காலையில் அனைவரும் விழிக்கிறதுக்கு முன்பாக நீங்கள் எழுந்து இந்த தண்ணீரை எடுத்து கால்படாத இடத்துல ஊற்றி விடுங்க. இவ்வளவு தாங்க இந்த சிம்பிளான பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்யும்போது வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள், உங்களை தொடரக்கூடிய கண் திருஷ்டி போன்றவை அனைத்துமே வந்து நீங்கிவிடும். இது ஒரு உண்மையான பரிகாரமாக சொல்லப்படுது. நம்பிக்கையோட இதை வந்து செய்யுங்க. இந்த டம்ளார் வைத்த பிறகு வரவேற்பறையில் தூங்கலாமா என்ற சந்தேகம் வேண்டாம். அதெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது. முன்பெல்லாம் வெள்ளி செவ்வாய் போன்ற நாட்களில் வீட்டில் மஞ்சள் தண்ணீர் தெளிப்பதை ஒரு வழக்கமாக வைத்திருப்பாங்க. இது அனைவரும் தெரியாமல் இருந்தாலும் இது ஒரு சம்பிரதாயம் இருந்தது. இப்போ அந்த மாதிரியானதெல்லாம் இப்போ கிடையாது. அதனால் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்துட்டு ஹாலில் வந்து தூங்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த அமாவாசையில் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், நிச்சயம் நல்ல பலன் பெறலாம். ஸோ அந்த ஒரு இதோட இந்த வீடியோவில் நான் வந்து இப்போ தாள்களை முடிக்கிறேன். இவ்வளோதான் பரிகாரம், இதை செய்துடுங்க. இதை செய்கிறது வந்து ரொம்ப சிம்பிள், ஈஸியும் கூட. வெறும் ஒரு டம்ளார் தண்ணீர், மஞ்சள், இது ரெண்டும் இருந்தால் போதும், நம்ம பிரச்சனை சால்வு. ஸோ எவ்வளவோ நம்ம வந்து காசு கொடுத்து அதை பண்ணுறது இதை பண்ணுறதை விட இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணி சிம்பிளாக பயன்பெற்றுட்டு அடையலாம். ஸோ அதனால தான் இந்த சிம்பிள் பரிகாரத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இந்த நாளில் இதை செய்கிறதுனால முன்னோர்கள் வழிபாடெலாம் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்கோர்ஸ் கண்டிப்பாக முன்னோர் வழிபாடு செய்யாமலாம் இருக்கக்கூடாது. நீங்கள் எந்த பரிகாரம் நான் சொல்கிறது செய்கிறதா இருந்தாலும் இந்த நாளில் முன்னோர் வழிபாடு ஃபஸ்ட்டு செய்துட்டு தான் பரிகாரம் நெக்ஸ்ட்டு செய்யணும். அதனால் இந்த நாளை வந்து ஃபஸ்ட்டு முன்னோர்களுக்கான நாளுன்னு நம்பிட்டு முன்னோர்களுக்கு வழிபாடு செய்ய மறக்காதீங்க. இதே போல் இந்த தாள்களை நீங்கள் பார்த்து இப்போ பயனடைஞ்சுங்களா, அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த நாளில் வந்து இந்த பரிகாரம் செய்கிறத பற்றி தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும்.
நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.